ஹலோ, ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ பார்த்திங்கன்னா இது தாங்க சுண்ணாம்பு, நான் வடிகட்டி இருக்கிற சுண்ணாம்பு. பார்த்திங்கன்னா தோ நேற்று வடிகட்டும் போது தண்ணியாக இருக்கும். அந்த வீடியோ இன்னும் போஸ்ட் பண்ணல நான். ஸோ அந்த வீடியோ பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே போஸ்ட் பண்ணிடுறேன். வடிகட்டுறது எப்படிங்கிறது இங்கே பாருங்கள். சுண்ணாம்பு மேலே வந்து ஒரு நாளுக்கு முன்னாலே நம்ம வடிகட்டி வச்சிட்டோம்னா இந்த மாதிரி தண்ணி வந்து சேர்ந்துரும் மேலே. ஸோ இந்த தண்ணி எடுத்து நம்ம தனியாக எடுத்து வச்சிடணும், ஊற்றிடணும். இப்போ தண்ணியோடு மிக்ஸ் பண்ணோம்னா தண்ணியாக ரொம்ப தண்ணியாயிரும் சுண்ணாம்பு. அதனால் நம்ம தண்ணி வந்து எடுத்து தனியாக ஊற்றிடணும். தண்ணியே நிறையா போயிடும். இங்கே பாருங்கள், உள்ள சுண்ணாம்பு தெரியுதா? அதே போல் இந்த டவராலையும் சுண்ணாம்பு தான் இருக்குது. இந்த மேலே தண்ணி வந்து நிற்கிது பாருங்கள். நிறைய பேர் இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா குளிர்ச்சின்னு சொல்லிட்டு ஹீட் பாடியில் உள்ளவங்க, வயசானவங்க எல்லோரும் வந்து நம்ம வீட்டில் கேட்டுட்டு இது வந்து மேலாப்பில் கலங்காமல் சுண்ணாம்பு தெரியாமல் இருக்கும்போது அது தண்ணி வந்து மேலாப்பில் வாங்கிட்டு குடிச்சிட்டு போவாங்க ஒரு டம்ளர் காலையில் வெறும் வயிற்றுல. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா கூலிங் ஏற்றும் பாடி, அதுக்காட்டி. பார்த்திங்கன்னா இப்படி மேலாப்பில் மெல்ல மெல்ல எடுக்கணும், இல்லைன்னா சுண்ணாம்போடு சேர்த்து வந்துடும். தண்ணி ஊற்றுறதுக்கு பாத்திரம் இல்லை. ஸோ இது ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கிறது தான். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், ஒரு டம்ளர் சும்மா இப்படி வச்சிட்டோம்னா இந்த மேலாப்பில் நிற்கிது இல்லை தண்ணி, இந்த தண்ணி ஃபுல்லாக டோட்டலாக இதில் வந்து சேர்ந்துடும்.
மழை
ஸோ அதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்து ஒரு கப்பில் ஊற்றிட்டு சுண்ணாம்புல எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
ஸ்கூலே லீவாகும்.
பார்த்தீங்களா தண்ணி
ஜாஸ்தியாக
பாருங்கள் பாய்ஸ்.
சரியான மழை.
ஸோ இதில் நேற்று வந்து ஃபுல்லாக இது வரைக்கும் நான் தண்ணி ஊற்றி வச்சேன், சுண்ணாம்பு ஊற்றி வச்சதேன். தண்ணி சுண்ணாம்பு இவ்வளோ உள்ளே போய் இப்போ தண்ணி வந்து இவ்வளோ நிற்கிது, பார்த்துக்கோங்க. கால்வாசிக்கு மேலே வந்து தண்ணி வந்துருச்சு. ஸோ அரைவாசிக்கு கொஞ்சம் கீழே சுண்ணாம்பு உள்ளே போயிடுச்சு. அதே போல் தான் இந்த ட்ரம்மிலையும் ஃபுல்லாக ஊற்றி வச்சுருந்தேன் சுண்ணாம்பு. இவ்வளோ உள்ளே போய் தண்ணி நிற்கிது. ஸோ சுண்ணாம்பு வந்து இது வரைக்கும் தான் நிற்கும் நமக்கு. பட் இதில் பெனிஃபிட்டு இருக்குது இருக்கா இல்லையா அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே டவுட் இருக்கும். பட் பெனிஃபிட் கண்டிப்பாக இருக்குது. பட் நாம் வந்து ஹார்ட் ஒர்க் நிறையா பண்ண வேண்டியிருக்கும். நிறைய பேருக்கு இது சுண்ணாம்பு வடிகட்டும் போது இந்த கையில் எல்லாம் வந்து பொக்களம் வந்துடும். என் வீட்டுக்காருக்கே வந்துருச்சு, எனக்கு வந்துருச்சு. எனக்கு நீ பண்ண வேண்டான்னு சொல்லிவிட்டு வடிகட்ட வேணான்னு சொல்லிட்டு அவர் செய்கிறாரு. ஸோ இந்த க்ளவுஸ் போட்டு தான் செய்கிறாரு, வடிகட்டுறாரு. அத்தனைக்கும் சுண்ணாம்பு போட்டு கையில் பொக்களம் வந்துருச்சு அவருக்கும். எனக்கு இந்த கையில் இருந்தது கம்மியாயிடுச்சு. இந்தா. ஸோ வாங்க கைஸ், இப்போ நம்ம வந்து இதை எடுத்துகிட்டு போய் உள்ளே வச்சு சுண்ணாம்பு ஊற்ற போகிறேன் கவரில். ஸோ சுண்ணாம்பு வந்து இந்த மாதிரி வந்து ஊற்றணும். வந்து இப்போ பாருங்கள், மார்னிங்லேருந்து எடுத்தால் இப்போ வரைக்கும் நான் இவ்வளோ சுண்ணாம்பு ஊற்றிருக்கேன். ஸோ இவ்வளோ சுண்ணாம்பு நம்ம வந்து ஊற்றணும். எப்படியோ ஒரு மூட்டைக்கு வடிகட்டினா அஞ்சு மூட்டை வரைக்கும் தேரும். ஒரு மூட்டைக்கு வந்து இருபத்தஞ்சி பேக்கெட்டு போடுவோம். பெரிய பேக்கெட், சின்ன பேக்கெட்டில் அதே போல் பத்து பேக்கெட்டு போட்டு அதை பேக் பண்ணி இருபத்தஞ்சி அந்த கணக்கில் ஒரு மூட்டைக்கு வரும். அஞ்சு மூட்டை சுண்ணாம்பு இப்போ நான் வந்து மார்னிங்லேருந்து போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புது சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து சுண்ணாம்பு வீடியோ பார்க்குறதுக்கு வாய்ப்பு கம்மிகள் நான் போட்டிருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே போல் ஓகே கைஸ், நன்றி, வணக்கம் எல்லாருக்குமே, பாய்.